Taste Daily. Taste the Daily.
Tiruvallur மாவட்டம் திருத்தணி அடுத்த பள்ளிப்பட்டு பகுதியில் சாலையோரம் இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டிருந்தவர்கள் மீது கார் மோதி விபத்துக்குள்ளான CCTV காட்சிகள் வெளியாகி இருக்கு. விவரங்களை தர இருக்கார் செய்தியாளர் செந்தில். செந்தில், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு யூனியன் பேங்க் அருகே இருசக்கர வாகனத்தில் இரண்டு குழந்தைகளை ஏற்றிக்கொண்டு அவரது த- குழந்தைகளின் தந்தை நின்று கொண்டிருந்தார். அப்போது எதிர் திசையில் அதிவேகமாக வந்த கார் பார்த்தீங்கன்னா ஒன்று சற்றும் எதிர்பாராத வகையில் கண் இமைக்கும் நேரத்தில் இருசக்கர வாகனத்தின் மீது ஆஹ், மோதி விபத்து ஏற்பட்டு ஏற்பட்டது. அப்போது அங்கிருந்தவர்கள் காயமடைந்தவர்களை மீட்டு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். இது தொடர்பா இது தொடர்பான பைக் மீது கார் மோதல் வீடியோ காட்சிகள் அங்குள்ள ஒரு கடையில் வந்து பதிவாகியுள்ளது. இந்த இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் ப- பரப்பி ப- பரப்பை ஏற்படுத்தியுள்ளது, பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆஹ் பள்ளிப்பட்டு பகுதியில் வாகனங்கள் அதிவேகமாக செல்வதை தடுக்க போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.
Taste Daily. Taste the Daily.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.